முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Tejashwi Yadav தான் எங்களோட சிஎம் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி நிதிஷ்குமாரை தலைவலியில உட்கார வச்சிருக்காரு rahul gandhi. தொகுதி பங்கீட வச்சு rahul gandhiயை கார்னர் பண்ண நேரத்துல சிஎம் வேட்பாளரை வச்சு பாஜக கூட்டணியில குழப்பம் வர மாதிரி சிக்ஸர் அடிச்சிருக்காரு. nitish kumar திரும்பவும் சிஎம் ஆக்குறதுக்கு பாஜக ரெடியா இல்லைன்னு அதுக்கு சில காரணங்கள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள் இருக்கக்கூடிய பீகார்ல நவம்பர் ஆறு பதினொன்னு தேதிகள்ல சட்டப்பேரவை தேர்தல் நடக்க இருக்கு. நவம்பர் பதினான்காம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியாக போவதா தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. இந்த தேர்தலில் nitish kumar தலைமையில தேசிய ஜனநாயக கூட்டணியும், தேஜஸ்வி யாதவ் தலைமையில மகாகத்பந்தன் கூட்டணியும், பிரசாந்த் கிஷோரோட ஜன்சுராஜ் கட்சி தனித்தும் போட்டியிடுறாங்க. இப்படி மூணு கட்சிகள் களத்துல இருக்கிறதுனால பீகார் தேர்தல் களம் பரபரப்பா இருக்கு. nitish kumar தலைமையில் இருக்கக்கூடிய ஐக்கிய ஜனதா தளம் பாஜக கூட்டணியில தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையில ஆரம்பத்துல பிரச்சனை இருந்தாலுமே கடைசியில அமைச்சர் அமித்ஷா தலையிட்டு அதை சுமூகமா முடிச்சு வச்சுட்டாரு. அதுபடி ஐக்கிய ஜனதா தளம் நூத்தி ஒரு தொகுதியிலையும் பாஜக நூத்தி ஒரு தொகுதியிலையும் சரிசமமா பிரிச்சு போட்டி போடுறதா அதிகாரப்பூர்வமாகவும் அறிவிச்சாங்க. இது மட்டும் இல்லாம அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய சிராக் பஸ்வானோட லோக் ஜனசக்தி ராம்விலாஸ் கட்சிக்கு இருபத்தி ஒன்பது தொகுதியும், ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா கட்சிக்கு ஆறு தொகுதியும், மதச்சார்பற்ற ஹிந்துஸ்தானி அவாம் கட்சிக்கு ஆறு தொகுதிகளும் ஒதுக்கப்பட்டிருக்கு. இப்படி அந்த கூட்டணியில எல்லாமே ஸ்மூத்தா போயிட்டு இருக்க நேரத்துல ராஷ்டிரிய ஜனதா தளம் காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணியில இருந்து ஒரு பிரஸ் மீட் வைக்கிறாங்க. அந்த பிரஸ் மீட்ல என்ன சொல்றாங்கன்னா, தேஜஸ்வி யாதவ் தான் எங்க கூட்டணியோட சிஎம் வேட்பாளர்னு அதிகாரப்பூர்வமாவே அறிவிக்கிறாங்க. பொதுவா காங்கிரஸ் தேர்தலுக்கு முன்னாடி இப்படி பிரஸ் மீட் வச்சு சிஎம் வேட்பாளரை அனௌன்ஸ் பண்ற வழக்கம்லாம் கிடையாது. அப்ப திடீர்னு எதுக்காக இப்படி பண்ணிருக்காங்க அப்படின்ற கேள்வி வரும்போது தேஜஸ்வி யாதவோட இருக்கிற தொகுதி பங்கீடு பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர்றது மட்டுமல்லாம இதை வச்சே எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய பாஜக கூட்டணியில குழப்பத்தை ஏற்படுத்துறது தான் இந்த அறிவிப்போட முக்கியமான நோக்கம் அப்படின்னு பீகார் அரசியல் வட்டாரத்துல பேசிக்கிறாங்க. அதுபடி இந்த பிரஸ் மீட் வச்சதுல இருந்தே பாஜக ஐக்கிய ஜனதா தளம் கூட்டணியோட முதலமைச்சர் வேட்பாளர் யார் அப்படின்ற கேள்வியை ஐஎன்டிஏ கூட்டணியினர் தொடர்ந்து எழுப்பிட்டு இருக்காங்க. rahul gandhi போட்ட பிளான் படியே இதை ஐக்கிய ஜனதா தளம் பாஜக கூட்டணியிலையும் மோதலை உருவாக்கி இருக்கு. அமைச்சர் அமித்ஷா nitish kumar தலைமையில தான் இந்த தேர்தலை கூட்டணி சந்திக்கிறோம் அப்படின்றத தெளிவா சொல்லிட்டாரு. ஆனா எந்த இடத்துலயும் நிதிஷ் தான் சிஎம் வேட்பாளர் அப்படின்றத சொல்லல. தேர்தலுக்கு அப்புறமா கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் சேர்ந்து சிஎம் வேட்பாளர் யாருன்ற முடிவை எடுப்போம் அப்படின்னு பொதுவா சொல்லிட்டு போயிட்டாரு.
அதே மாதிரி அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய சிராக் பஸ்வானும் தேர்தலுக்கு அப்புறமா வெற்றி பெற்ற எம்எல்ஏக்கள்லாம் சேர்ந்து அவங்களோட சிஎம் வேட்பாளர் யாருன்னு தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஐக்கிய ஜனதா தளத்துக்கு அதிருப்தியை கொடுத்திருக்கு. நிதிஷ் தான் திரும்ப முதலமைச்சர் ஆகணும், அப்படி இல்லைன்னா நாங்க வின் பண்ணா கூட எம்எல்ஏ பதவியை தூக்கி போடுவோம் அப்படின்னு சொல்லி நிதிஷ்குமாருக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் போர்க்கொடி தூக்கிட்டு இருக்காங்க. வர தேர்தலில் இந்த கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சாலும் nitish kumar திரும்ப சிஎம் ஆகுறது பெரிய கொஸ்டின் மார்க் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபது சட்டசபை தேர்தலில் ஐக்கிய ஜனதா தளமும் பாஜகவும் சேர்ந்து கூட்டணி வச்சு தேர்தலை சந்திக்கிறாங்க. இந்த தேர்தலில் பாஜக எழுபத்தி நாலு தொகுதியில வின் பண்றாங்க. ஆனா அதே நேரத்துல ஐக்கிய ஜனதா தளம் நாற்பத்தி மூணு தொகுதியில தான் வின் பண்றாங்க. இதுல ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, ஐக்கிய ஜனதா தளம் இந்த தேர்தலில் மூணாவது இடத்துக்கு போயிடுறாங்க. தேஜஸ்வி யாதவோட ராஷ்டிரிய ஜனதா தளம் எழுபத்தி ஐந்து தொகுதிகளோட டாப்ல இருக்காங்க. அப்போ பாஜகவும் ஐக்கிய ஜனதா தளமும் சேர்ந்து கூட்டணி வச்சு ஆட்சி அமைக்கிறாங்க. குறைவான தொகுதிகளில் வின் பண்ணியிருந்தாலுமே nitish kumar தான் அப்பையும் சிஎம் ஆகுறாரு. இது பீகார் பாஜகவுக்கு அப்பயே அதிருப்தியை கொடுத்திருக்கு. அதிகமான தொகுதி வின் பண்ணியும் பாஜகல இருந்து ஏன் முதலமைச்சர் வரல அப்படின்றது அவங்களுக்கு ஆரம்பத்தில இருந்தே அதிருப்தி இருந்துச்சு. ஆனா ஆட்சி அமைச்சர் ரெண்டு வருஷத்திலேயே இந்த கூட்டணிக்கு முடிவு கட்டுறாரு nitish kumar. பாஜகவை கழட்டி விட்டு தேஜஸ்வி யாதவோட கூட்டணி வச்சு திரும்பியும் ஆட்சி அமைக்கிறாரு. அவர் முதலமைச்சராகவும் தேஜஸ்வி யாதவ் துணை முதலமைச்சராகவும் ஆகுறாங்க. ஆனா இந்த கூட்டணி ஒரு வருஷம் தான் இருந்துச்சு. திரும்பவும் தேஜஸ்வி யாதவை விட்டுட்டு பாஜகவோடையே சேர்ந்து ஆட்சி அமைக்கிறாரு nitish kumar. பொதுவா nitish kumar மாறி மாறி கூட்டணி வைக்கிறதாவும் பீகார்ல அவர் மேல விமர்சனம் இருக்கு. இப்படி எத்தனை முறை கூட்டணி மாறினாலும் nitish kumar தொடர்ந்து முதலமைச்சராகவே இருக்கிறது பீகார் பாஜகவினருக்கு அதிருப்தியை கொடுக்கிறதா சொல்றாங்க. இதுவரை விட்டு கொடுத்தது போதும், இனி வரக்கூடிய தேர்தலில் பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் தான் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்ற கோரிக்கையும் அவங்க வச்சிருக்காங்க. இதை கணக்கு போட்டுதான் பாஜக இரண்டு கட்சிகளுக்கும் சரிசமமா நூத்தி ஒன்னு நூத்தி ஒண்ணுன்னு தொகுதியை பிரிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. அது ஏன்னா பீகார்ல இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி இருக்கு. பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கணும்னா நூத்தி இருபத்தி இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெறணும். அதுக்காக தான் nitish kumar ஆரம்பத்திலிருந்தே அதிகமான தொகுதி கேட்டு பேச்சுவார்த்தை நடத்தினாரு. ஆனா இதுக்கு பாஜக ஒத்து வரல. ரெண்டு பேருக்கும் ஒரே எண்ணிக்கையிலான தொகுதிகள் இருக்கும்போது யார் அதிகமான தொகுதி வின் பண்றாங்களோ அவங்க முதலமைச்சர் ஆகிறதுக்கு டிமாண்ட் பண்ண முடியும் அப்படின்றது தான் பாஜகவோட கணக்கு. நிதிஷ்குமாரை சிஎம் ஆக்க வேணாம் அப்படின்னு நினைக்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் அவரோட வயசு பிரச்சனை. எழுபத்தி மூணு வயசான nitish kumar பீகார்ல அதிக காலம் ஆட்சி செய்த முதலமைச்சர் அப்படின்ற பெருமையோட இருக்காரு. ஆனா களத்துல அவரை எதிர்த்து நிற்கக்கூடியது முப்பத்தி ஆறு வயசா இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ். எதிர்த்தரப்புல அடுத்த தலைமுறை களத்துல இருக்கிற நேரத்துல நிதிஷ்குமாரை மட்டுமே முன்னாடி வச்சு தேர்தலை சந்திக்கிறது கட்சி வளர்ச்சிக்கும் தடையா இருக்கிறதா சொல்றாங்க.
இளைஞர்களோட வாக்குகள் ஐக்கிய ஜனதா தளத்துக்கு குறைஞ்சிட்டு வரதாகவும் கள நிலவரங்கள் சொல்லுது. ரெண்டாயிரத்தி பத்துல நூத்தி பதினஞ்சு இடங்கள்ல வின் பண்ண ஐக்கிய ஜனதா தளம் ரெண்டாயிரத்தி இருபது தேர்தல்ல நாற்பத்தி மூணு இடங்கள்ல தான் வின் பண்ணிருக்காங்க. பாதிக்கு பாதி கூட இல்லாம பத்து வருஷத்துல ஐக்கிய ஜனதா தளம் வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு. இதுக்கு இளைஞர்களோட வாக்கு தான் முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், பாஜகவுக்கு இரண்டாவது இடத்துல இருக்க பிடிக்கல. பீகார்ல ஐக்கிய ஜனதா தளத்துக்கும் பாஜகவுக்கும் சுமார் பதினேழு வருஷம் உறவு இருக்கு. எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ஆரம்பிச்ச கூட்டணி ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் நீடிச்சது. ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரதமர் வேட்பாளரா மோடியை அறிவிச்சப்ப அப்செட் ஆன nitish kumar அந்த கூட்டணியை விட்டு விலகி மாற்று பாதையில போக ஆரம்பிச்சாரு. அப்ப இருந்து பாஜகவோட கூட்டணி வைக்கிறது, கூட்டணியை முறிச்சுக்கிறதுன்னு உள்ள வெளியே கேம் ஆடிட்டு இருந்தாரு. nitish kumar என்ன பண்ணாலுமே பாஜகவோட கூட்டணியில இருக்கிறப்போ அவர் தான் முதலமைச்சர் இருக்கையில அமர்ற மாதிரியான சூழலே இருந்துச்சு. இத்தனை வருஷமா நிதிஷ்குமாருக்கு விட்டு கொடுத்துட்டோம், இப்ப பீகார்ல பாஜகவோட வாக்கு வங்கியும் அதிகரிச்சிருச்சு, நம்மளும் களத்துல முன்னாடி வர வேண்டிய சூழல் வந்துருச்சுன்னு பீகார் பாஜகவினர் தலைமைக்கு தொடர்ந்து நெருக்கடி கொடுத்துட்டு இருந்ததா சொல்றாங்க. அதனால இந்த தேர்தல்ல முதலமைச்சர் இருக்கையில பாஜகவை உட்கார வைக்கணும் அப்படின்னு தலைமை முடிவு பண்ணிருக்கிறதா சொல்லப்படுது. மகாராஷ்டிர தேர்தல் களத்திலையும் இதே மாதிரியான ஒரு சூழல் தான் இருந்துச்சு. உத்தவ் தாக்கரே கிட்ட இருந்து பிரிஞ்சு சிவசேனா எம்எல்ஏக்களோட ஏக்நாத் ஷிண்டே பாஜகவோட கை கோர்த்து முதலமைச்சர் ஆகிறாரு. ஆனா அடுத்து வரக்கூடிய தேர்தல்ல இதே மாதிரி பாஜக தரப்புல இருந்து முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு அனௌன்ஸ் பண்ணாமையே இருக்காங்க. தேர்தலுக்கு அப்புறமா நாங்க சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா தேர்தல்ல ஏக்நாத் ஷிண்டேவோட சிவசேனாவை விட பாஜக அதிகமான தொகுதிகளில் வின் பண்ணிடுறாங்க. அதிகமான தொகுதிகளில் வின் பண்ணதுனால ஏக்நாத் ஷிண்டேவை திரும்பியும் முதலமைச்சர் ஆக்காம பாஜக சார்பில் இருந்து தேவேந்திர பட்னாவிஸ் முதலமைச்சர் ஆகிறாரு. இதை காரணம் காட்டி மகாராஷ்டிர தேர்தல் மாதிரியே பீகார் தேர்தலையும் நிதிஷ்குமாரை கழட்டி விட்டு பாஜக தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு ராஷ்டிரிய ஜனதா தளம் தலைவர் தேஜஸ்வி யாதவ் தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா முதலமைச்சர் பதவியை விட்டு கொடுக்கறதுக்கு nitish kumar தயாராகவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. எத்தனை கூட்டணி மாறினாலும் சரி nitish kumar தான் தொடர்ந்து முதலமைச்சரா இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம முதலமைச்சர் பதவிக்காக கூட்டணி மாறுறதுக்கு கூட nitish kumar தயங்க மாட்டார்னு பீகார் வட்டாரத்துல பேச்சு இருக்கு. இதையெல்லாம் கணக்கு போட்டுதான் rahul gandhi அவங்க கூட்டணியோட முதலமைச்சர் வேட்பாளரா தேஜஸ்வி யாதவை அறிவிச்சு பாஜக கூட்டணியில பிரச்சனையை உருவாக்கி இருக்கிறதா அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. ஐக்கிய ஜனதா தளம் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று திரும்பியும் ஆட்சி அமைச்சா nitish kumar தான் முதலமைச்சர் ஆவாரா, இல்ல அவர் விட்டு கொடுத்து பாஜகவை சேர்ந்த யாராச்சும் முதலமைச்சர் ஆவாங்களா, இல்ல முதலமைச்சர் விவகாரத்தினாலேயே இந்த கூட்டணிக்குள்ள விரிசல் வருமா அப்படின்ற விவாதம் நடந்துட்டு இருக்கு.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.